தோரணம் கட்டினா என்ன அர்த்தம்?
தோரணம் கட்டினா என்ன அர்த்தம்?
ஊர்ல திருவிழா நடக்குதுன்னு அர்த்தம்.
திருவிழா நடக்குதுன்னு அர்த்தம்.
தோரணம் இங்க கட்டணும்.
தோரணம் இங்க கட்டணும், புறத்துலையும் தோரணம் கட்டணும்.
ஊரோட ஆரம்ப புறத்திலையும் ஊரோட முடிவு புறத்திலையும் தோரணம் கட்டணும். ஏன் தோரணம் கட்டணும்னா, அந்த விழா காலங்களிலே நல்ல காலம், விழா காலம் இறைவனுக்கு அங்கே திருவிழா நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை மற்ற ஊருக்கு தெரியப்படுத்துவதற்காகவே ஊரோட ஆரம்ப புறத்திலையும் முடிவு புறத்திலையும் தோரணம் கட்டப்படுகிறது.
ஏன் தோரணம் கட்டணும்னா, விழா காலங்களிலே நல்ல காலம் காலம் இறைவனுக்கு அங்கே திருவிழா அப்படிங்கிற விஷயத்தை தெரியப்படுத்துவதற்காகவே முடிவு தோரணம் கட்டப்படுகிறது.
என்ன காரணத்திற்காகனா, ஊருக்குள்ள கெட்ட செய்தியோ துர்செய்தியோ துக்க செய்தியோ வரக்கூடாது, இந்த தோரணத்தை வைத்து மற்ற ஊர்க்காரங்க புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் ஆதியிலே தோரணம் கட்டினார்கள்.
எதற்காகனா, செய்தியோ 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 கூடாது, தோரணத்தை வைத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஆதியில் தோரணம் கட்டினாங்க.
திருவிழா காலத்திலே தோரணம் கட்டினாங்க, ஆரம்பத்திலையும் முடிவுலையும் அப்படிங்கிறத நம்மளாம் புரிஞ்சுக்கணும்.
காலத்திலே தோரணம் கட்டினாங்க. ஆரம்பத்திலையும் முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.
காரணம் இல்லாம தோரணம் கட்டுறது இல்ல அப்படின்னா அதுதான் காரணம்.
காரணம் இல்லாம கட்டுறது இல்லை அப்படின்னா அதுதான் காரணம்.
அந்த காரணத்தினடியாக பல மக்கள் ஒரு இடத்துல ஒன்றாக கூடும் பொழுது பல கிருமிகள் வரும் அப்படிங்கிறது அறிவியல் ரீதியாக உண்மை.
பொழுது கிருமிகள் வரும் அப்படிங்கிறது அறிவியல் ரீதியாக உண்மை.
ஆனா ஆதி காலத்துல அம்மன் கோயிலுக்கு எல்லாரும் வயக்காட்டுல போய் வேலை பார்த்துட்டு வந்து கும்மி அடிப்பாங்க.
ஆதி காலத்துல கோயிலுக்கு எல்லாரும் வயக்காட்டுல போய் வேலை பார்த்துட்டு வந்து கும்மி அடி, கும்மியாட்டம் அப்படின்னு உகந்த ஆட்டம் கும்மியாட்டம் அப்படின்னா வேலை பார்த்து அதற்காக தன்னோட கவலையை மறந்து ஒன்று கூடி தன்னோடு தன்னை மறந்து குட்டிகளோடு வாசல்லே வாசல்லே விளையாடும் பொழுது மனித உடம்பில் இருக்கக்கூடிய
கோலாட்டம் கும்மியாட்டம் அப்படின்னு பெண்களுக்கெல்லாம் உகந்த ஆட்டம் கும்மியாட்டம். ஏன் அது நடந்தது அப்படின்னா, வேலை பார்த்து அலுப்பை தீர்வதற்காக தன்னோட கவலையை மறந்து அனைவரும் ஒரு இடத்திலே ஒன்று கூடி தன்னோட தன்னை மறந்து குழந்தை குட்டிகளோடு எல்லாரும் இறைவனோட வாசல்லே, அந்த அம்பாளுடைய வாசல்லே கும்மி அடித்து விளையாடும் பொழுது மனித உடம்பிலே இருக்கக்கூடிய எழுபத்தி ரெண்டாயிரம் தசை நார்களும் தூண்டக்கூடிய நன்மை, அதனால உடலிலே ஆரோக்கியத்தை ஏற்படும் என்பதற்காகத்தான் முன்னோர்கள் கும்மியாட்டம் என்பதை ஆலயத்தின் கோயில் வாசல்ல வைத்தார்கள் என்பது உண்மை.
நார்களும் நன்மை. அதனால உடலிலே ஆரோக்கியம் ஏற்படும் என்பதற்காகத்தான் முன்னோர்கள் கும்மியாட்டம் என்பதை கோயில் வாசல்.